பிரபல ஸ்டண்ட் கலைஞரான பெசன்ட் ரவி அவர்கள் சமீபத்தில் நான் தற்கொலை பண்ணிக்கலான்னு இருந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம் சோசியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறதான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தமிழ் மற்றும் தெலுங்கு சினிமாக்களில் ஸ்டண்ட் கலைஞராகவும் அதே போல் குணச்சித்திர நடிகராகவும் இருந்து வந்தவர் தான் பெசன்ட் ரவி அவர்கள். ஏகப்பட்ட சினிமாக்களில் நடிச்சிருக்காரு. இவர் சமீபத்தில் அவங்க ஒய்ஃப் மற்றும் குடும்பத்தோட சேர்ந்து பேட்டி ஒன்று கொடுத்திருந்தாரு. அதில் அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, என்னோட வாழ்க்கையில கடந்த சில வருடங்களாக நான் வந்து மிகப்பெரிய ஒரு சோகத்தில் இருந்தேன். ஆன்சைட்டி டிசார்டர் அப்படிங்கிற ஒரு நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தேன். இதனால வந்து எனக்கு எதுவுமே பண்ண தோணல. எப்போ பாரு எரிஞ்சு விழுந்துட்டே இருந்தேன். அண்ட் என்னை வந்து ஒரு மாதிரி கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே இல்லாமல் மிகப்பெரிய அளவில் ஒரு ப்ரெஷரில் இருந்துட்டு இருந்தேன். இன்னும் உண்மையை சொல்ல போனால் எனக்கு வாழவே பிடிக்கல, தற்கொலை பண்ணிக்கலான்லாம் இருந்தேன். இந்த மாதிரியான விபரீத முடிவுகள் என் மைண்டில் வந்து ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அந்த ஒரு டைம் வந்து என்னை தனியாக விட்டுருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்நேரம் உங்க முன்னாடி உட்காந்து நான் பேசிகிட்டு இருந்திருக்க மாட்டேன். இது எல்லாத்துக்கும் மிக முக்கிய காரணம் என்னோட மனைவி தான் மற்றும் குழந்தைகள். அவங்க தான் வந்து என்கிட்ட அடிக்கடி பேசுறது, என்கிட்ட என்ன பிரச்சனைன்னு கேட்கறது, நான் கோபப்பட்டாலும் சந்தோஷப்பட்டாலும் அதை முழுசா என்ன பண்ண விடுறது அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் எனக்காக பண்ணாங்க. அவங்கள பார்த்து தான் மறுபடியும் வாழணும் அப்படிங்கிற ஒரு ஆசையே எனக்கு வந்துச்சு. அண்ட் என் ஒய்ஃப் வந்து கிட்டத்தட்ட என்னை கல்யாணம் பண்ணும்போது அவங்களுக்கு வயசு பதினாறு, எனக்கு இருபத்தி ரெண்டு. லைஃப்பில் அப்போ செட்டில் கூட ஆகலை. என்னை நம்பி வந்திருக்காங்க. இத்தனை வருஷமா எனக்காக என் கூடயே சேர்ந்து பல கஷ்டங்கள் பட்டிருக்காங்க. அவங்களெல்லாம் தனியாக தவிக்க விட்டுட்டு போகிறதா அப்படின்னு எனக்கு புத்தியில பட்டுச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த எண்ணங்கள்லாம் தூக்கி போட்டுட்டு என் மனைவி குழந்தைகளை நல்லபடியாக பார்த்துக்கிறது, ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்னு என் வாழ்க்கையை வந்து நான் மறுபடியும் வாழ ஆரம்பிச்சிருக்கேன். உங்கள் எல்லாருக்குமே ஏதோ ஒரு கஷ்டம் மனசில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும், ஒரு பிரச்சனை வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதற்காக உடனடியாக நீங்கள் தப்பான முடிவு எடுத்துடாதீங்க. தொடர்ந்து நீங்கள் போங்க, உங்களுக்காக ஒரு சிலர் இருப்பாங்க, அவங்களுக்காக வாழுங்க அப்படிங்கிற மாதிரி பெசன்ட் ரவி அவர்கள் சொல்லியிருந்தாரு. அவரோட இந்த ஒரு இன்டர்வியூ அப்படிங்கிறது இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. அண்ட் அவரு யங்ஸ்டர்ஸ்க்கும் மற்றவங்களுக்கும் சொல்லியிருக்கக்கூடிய அட்வைஸ் அப்படிங்கிறது எல்லாராலையுமே பாராட்டப்பட்டு வந்துட்டு இருக்கு. பெசன்ட் ரவி அவர்கள் சொல்லியிருக்க இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க, ஊர்வசி அவர்களோட பொண்ணு தேஜலட்சுமி அவர்கள் கூடிய சீக்கிரமே ஹீரோயினா இண்டஸ்ட்ரியில அறிமுகமாக போறாங்க அப்படிங்கிற செய்தி தான் சோசியல் மீடியால ரொம்பவே ட்ரெண்டிங்கா போய்கிட்டு இருக்கு. தமிழ் மற்றும் மலையாள சினிமால மிக முன்னணி நடிகையா இருந்தவங்க தான் ஊர்வசி அவர்கள். அவங்க கே மனோஜ் அவர்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு பிறந்திருந்த பேர் தான் தேஜலட்சுமி. இவங்க இப்ப சமீபத்துல சுந்தரி அவள் ஸ்டெல்லா அப்படிங்கிற ஒரு மலையாள படம் மூலியமா மலையாள இண்டஸ்ட்ரிக்கு அறிமுகமாகப்பட உள்ளாங்க. அண்ட் இது குறித்து ப்ரொமோஷன்ல அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அப்பாவும் சரி அம்மாவும் சரி ரெண்டு பேருமே இந்த இண்டஸ்ட்ரியில பல வருஷங்களா இருந்து வந்துட்டு இருக்காங்க. முதல்ல அப்பாட்ட போய் சொன்னேன், அவருக்கு ஓகேவா இருந்துச்சு. அவரு அம்மாட்ட போய் சொல்லு, அம்மாவை கதை கேட்க சொல்லு, அதான் கரெக்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. நானும் சென்னைக்கு வந்து அம்மாவை பார்த்தேன், அம்மாட்ட சொன்னேன். அவங்களுக்கும் நான் ஹீரோயின் ஆகுறது ஓகே, ஒரு கதையை கேட்டுட்டு எனக்கு இதுல நடி கரெக்டா இருக்கும் அப்படின்னாங்க. அந்த கதை தான் சுந்தரி அவள் ஸ்டெல்லா. கண்டிப்பா அப்பா அம்மா ரெண்டு பேத்துக்குமே இந்த படம் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி உங்களுக்கும் மிக முக்கியமா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்க இதுக்கப்புறம் தொடர்ந்து என்ன நிறைய படங்கள்ல பாப்பீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சுந்தரி அவள் ஸ்டெல்லா படம் கூடிய சீக்கிரமே ரிலீஸ் ஆக போகுது.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.